ரீசண்டாக நான் goa போயிட்டு வந்தேன். அங்கே போயிட்டு வந்தோடனே எனக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. புதுவிதமான ஒரு அனுபவம். goa வில் நான் போகும் பொழுது ஒரு மிகப்பெரிய தவறு செஞ்சேன். இதே தவிர உலகத்தில் இருக்கிற நிறைய பேர் நிறைய பேர் செஞ்சிட்ருக்கோம். எனக்கு அது புரிஞ்சிருச்சு. இனிமேல் அந்த தவறை செய்கிறதில்லைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால் இந்த வீடியோ முழுசாக பார்த்தா ஒருவேளை நீங்களும் அந்த தவறு செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அதை நிறுத்திக்கலாம். அந்த பீச்சில் இந்த சாஞ்சிட்டு படுக்கிற மாதிரி போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அதில் போய் உட்காந்துங்க. என் பிளான் என்னென்னா, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு அப்புறம் வந்து குளிச்சு புரட்டடி ஆகி சாப்பிட்டுட்டு goa வை சுற்றி பார்க்கலான்ட்டு இருந்தேன். ஆனால் அங்கே போய் உட்காந்தோன்னே காலையில் சுமார் அஞ்சு மணிக்கு நான் அஞ்சு அஞ்சரை மணிக்கு உட்காந்துருப்பேங்க அந்த இடத்துல. அதே இடத்துல நைட்டு பதினோரு மணி வரைக்கும் உட்காந்துருந்தேங்க. அன்றைக்கி நான் எங்கேயுமே டூரு டூர் போய் பார்க்கவே இல்லை. ஏன் அப்படின்னா, அந்த ஒரு அஞ்சரை மணிக்கு போய் உட்காந்துட்டு பீச்சை ரசிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த பீச்சில் ஒவ்வொருத்தராக நடந்து வராங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பண்ணுறாங்க. இதை நான் உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம், ஒரு ஏழு ஏழரை மணி வரைக்கும் ஒவ்வொருத்தரும் அங்கே வந்து அந்த பீச்சில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க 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 எனக்கு ஆர்வம் அதிகமாகிடுச்சு. நைட்டு பதினோரு மணி வரைக்கும் என்னை சுற்றி ஒரே இடத்துல உட்காந்துட்டு, ஆமாங்க டிஃபன் வேணுமா, அது கை காமிச்சா வந்துடுது, அதே இடத்துக்கு வந்துடுது, ஜூஸ் வந்துடுது, வந்து அங்கேயே உட்காந்துட்டு மாற்றி மாற்றி பொசிஷன் உட்காந்துட்டு காலையில் அஞ்சரை மணிலேருந்து நைட்டு பதினொன்றரை மணி வரைக்கும் அங்கேயே உட்காந்து என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்த்தேங்க. அப்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய புரிதல் ஏற்பட்டுச்சு, மிகப்பெரிய அனுபவம். குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த நாமெல்லாம் என்ன பண்ணுறோன்னா, என்ன தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுதுன்னா, நாம் எப்பவுமே மற்றவங்களை வேடிக்கை அதிகமாக பார்க்குறோம். ஒன்று, அடுத்தவங்களை வாட்ச் பண்ணுறதுக்கு நிறைய டைம் எடுத்துக்கிறோம். ஒன்று. அடுத்தது ஜட்ஜு பண்ணுறோம் அடுத்தவங்களை. ரெண்டு பேர்த்த பார்த்துட்டு இவங்க கணவன் மனைவியா இல்லை லவ்வரா, இந்த ஏன் எப்படி உட்காந்து இப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்தவங்களை பற்றி ஜட்ஜு இல்லை, இவங்க கெட்டவங்க, இவங்க நல்லவங்க, பணக்காரங்களாக இருப்பான் போல் இருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம்னா பாருங்கள், முதல்ல என்ன தப்பு பண்ணுறோம்னா அடுத்தவங்களை வேடிக்கை நிறையா பார்க்குறோம், அடுத்தவங்களை பற்றி ஜட்ஜு பண்ணுறோம், ஒரு முடிவுக்கு வரோம், இவங்க இப்படித்தான், அவங்க அப்படித்தான், அவங்க சரியில்லை, மோசமானவங்க, நம்மளா ஒரு முடிவுக்கு வரோங்க.